G K Homely Tips channel சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா, எந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பக்கத்தில் பெல் வரும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நாம் முகத்தில் உள்ள கரும்புள்ளி, முகப்பரு, கன்னத்தில் இருக்கிற குழி, முகத்தில் படிஞ்சிருக்கிற ஒரு வித அழுக்கு, இதெல்லாம் செலவே இல்லாமல் போக்கி முகத்தை எப்படி பளிச்சுன்னு ஆக்கிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இது ஒரு அனுபவ உண்மை, அதை முதல்ல சொல்லிடுறேன். என் பொண்ணுக்கும் முகத்தில் கரும்புள்ளி இருந்தது. முகத்தில் மட்டும் இல்லை, கை, கழுத்து, முதுகு அப்படின்னு எல்லா இடத்துலையும் கரும்புள்ளி இருந்தது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து, மாத்திரை, அப்புறம் க்ரீம், சோப்பு அப்படின்னு போய்கிட்டு இருந்தோம். செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் வரும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு. டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆயிரும். காலையில் போனால் சாயங்காலம் ஆயிரும். சாயங்காலம் போய் மதியத்துக்கு பிறகு போனால் நைட்டு தாண்டிடும், பத்து மணிக்கிட்ட ஆயிரும். அவ்வளோ நேரம் ஆயிரும், ஒரு நாளே போயிடும்னு சொல்லிடலாம். அப்படி ஆகும். அப்படியும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போய்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் எந்த ரிசல்ட்டும் இல்லை. டாக்டர்கிட்ட கேட்டால் இது உடனே சரியாகாது, பைய பைய தான் சரியாகும், உடம்புல ஒரு சத்து கம்மியாக இருக்குது, அதை சாப்பிட சொல்லுங்கள், இதை சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவளும் கரும்புள்ளி போனால் போதும் அப்படின்ட்டு அவளுக்கு பிடிக்கலைனாலும் சாப்பிடுவா. ஒரு வருஷம் ஆச்சு, எந்த ரிசல்ட்டும் இல்லை. டாக்டர்கிட்ட போகும்போது இருந்ததை விட இப்போ அதிகமாக தான் மறுபடியும் இருந்தது. அப்புறம் இந்த கொரோனா காலம் வந்துருச்சு, டாக்டர்கிட்டையும் போக முடியலை. ஒரு தடவை இந்த கபசுர குடிநீர் வாங்குறதுக்கு ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போனோம். அங்கே வாங்கிட்டு இருக்கும்போதே இவர்கிட்ட லேசாக அதை பற்றி கேட்போமே அப்படின்னு தோணுச்சுது. அங்கே ஒரு பெரியவர் தான் இருந்தார். அவர்கிட்ட சொன்னேன், இப்படி கரும்புள்ளி இருக்குது, இப்படி ஒரு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரூபா தான் செலவாகுது, சரியாகலை, அதுக்கு ஏதாவது பொடி இருக்கா அப்படின்னு யதார்த்தமாக நானும் கேட்டேன். அதுக்கு அவர், நாட்டு மருந்தில் அதுக்கு நிறைய வகை பொடி இருக்குது, இருந்தாலும் நீங்கள் ஏற்கனவே நிறைய செலவழிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க, அதிலான செலவே இல்லாத ஒரு மருந்து சொல்கிறேன், அதை செய்யுங்க, ஒரு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அதைத்தான் ட்ரை பண்ணணும். என் பொண்ணுக்கு சரியாயிருச்சு. அவர் ரெண்டு மாதம் வரைக்கும் சொன்னார், ஒரு மாதத்துலேயே சரியாயிருச்சு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ நானும் அவர் மறுபடியும் போய் பார்த்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு வந்துருச்சேன். என் பொண்ணுக்கு சரியாயிருச்சுன்றதையும் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இது எதுவுமே இல்லைங்க, மண், சாதாரண மண். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து எறும்பு புத்தில் இருக்கிற மண். எறும்பு புத்து இல்லைன்னா கரையான் புத்து, அப்படி எந்த புத்தில் இருந்தாலும் அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் காய வைங்க. அது லேசாக ஈரமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு ஒரு சல்லடை, மாவு அலசுகிற சல்லடை வச்சு சலிச்சு வச்சுக்கோங்க. மண் நல்லா அந்த கொஞ்சம் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும், கொஞ்சம் அரிசி மாவு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும், இருக்கட்டும். அது சலிச்சு மொதல் ஒரு இதில் போட்டு வச்சுக்கோங்க. கரையாம்புத்து மண்ணுனாலும் எடுத்துக்கிறலாம். இப்போ எனக்கு அதுக்கு கிடைக்கல, எறும்பு புத்து மண் கிடச்சது எடுத்திருக்கேன். அப்படி கரையாம்புத்தும் இல்லை, இதுவும் ரெண்டுமே இல்லை, எறும்பு புத்து மண்ணும் இல்லைன்னு சொ நினைக்கிறவங்க சாதாரண மண்ணை எடுத்துக்கிறலாம். நம்ம தரையில் இருக்கிற மண் எடுத்துக்கிறலாம். மேலே ரொம்ப மிதிப்படுற மண் வேண்டாம். ஒரு ரெண்டு அடி தோண்டிக்கோங்க. தோண்டிட்டு அதுக்கு உள்ளே இருக்க மண் எடுத்து காய போட்டுருங்க வெயிலில். காஞ்ச பிறகு அந்த தூசியெல்லாம் எடுத்துட்டு அந்த சல்லடை வச்சு சலிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த ரெண்டும் கிடைக்காத பட்சத்தில் இந்த மண்ணையும் யூஸ் பண்ணலாம். இந்த மண்ணும் பெரும்பாலும் இந்த தோட்டத்தில் மருந்தடித்து, எதுக்காவது மருந்தடித்து இப்படி கெமிக்கல் எதுவும் கலக்காத சாதாரண இயற்கையான மண்ணாக மட்டும் இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போது அப்படி சலிச்சு வச்சுருக்க மண்ணிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போதும் முகத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ரெண்டு ஸ்பூன் ஒரு தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு குறையா தண்ணி விட்டு அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, அளவாக பார்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை, மறுபடியும் கொஞ்சம் மண் போட்டுக்கிறலாம். அளவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதை முகத்தில் போட்டுருங்க. போட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. இருபது நிமிஷம் அந்த மண் வந்து காஞ்சிரும் உடனே. இருபது நிமிஷம் கழித்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து ஜில்லுன்னு இருக்கட்டும், ரொம்ப ஜில்லுன்னு இருக்க வேண்டாம். இல்லை கொஞ்சம் வெது வெதுப்பாக இல்லாமல் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை முகத்தில் லேசாக தொளிச்சிக்கிட்டு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுங்க. கையில் அப்படியே ரவுண்டாக கன்னத்தில், நெத்தியில், எங்கன எங்கன அந்த இது இருக்கோ எல்லாம் ரவுண்டாக வச்சு ரொம்ப அமுக்கி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அந்த முகத்தில் இருக்க அழுக்கு எல்லாம் முதல்ல வெளியில் வந்துடும். அது ஒரு சில அடைப்பு மாதிரி இருக்கும், எல்லாமே இதில் வெளியில் வந்துடும். இப்படி ஒரு லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு உள்ளே ஒரு முப்பது செகண்டு தேய்ச்சா கூட போதும். அப்படி தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் முகத்தை நல்லா கழுவிடுங்க. முகத்தை கழுவிட்டு மறுபடி உடனே எதுவும் போடணுன்னா சோப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது, முகம் நல்லா தான் இருக்கும். இல்லை வேறு ஏதாவது நான் போடு போட போகிறேன் அப்படின்னா கடலை மாவு வேணால் ஒரு ஸ்பூன் எடுத்து லைட்டாக பேஸ்ட் ஆக்கிட்டு தேய்க்கலாம். கடலை மாவு இல்லைன்னா பயத்த மாவு, இந்த ரெண்டு மாவில் எதுனாலும் லைட்டாக பேஸ்ட் பண்ணிட்டு லைட்டாக அந்த மசாஜ் பண்ணுங்கள். அதை வச்சு கன்னத்தை மசாஜ் பண்ணிங்கன்னா கன்னம் சாஃப்ட் ஆயிரும். அப்படியே உங்களுக்கு சாஃப்டாகி அந்த கருப்பெல்லாம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா அந்த கருப்பு கரும்புள்ளி கண்டிப்பாக மறைஞ்சிரும். இதை வேலையை பார்க்காம ஒரு முப்பது நாள் ட்ரை இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்து எவ்வளோ பணம்லாம் செலவழித்து வேஸ்ட்டான பிறகு தான் எங்களுக்கு இந்த இது கிடச்சது. இப்போ நீங்கள் எதுவுமே பார்க்கல அப்படின்னா இதை செஞ்சிங்கன்னா செலவே இல்லாமல் உங்கள் முகம் பளிச்சுன்னு ஆயிரும், கரும்புள்ளி மறைஞ்சி பளிச்சுன்னு ஆயிரும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.